ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கலக்கிட்டு கருணக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா அதில் கழுவிடலாம். ஏன்னா கருணக்கிழங்கு அரிக்கும். கிழங்கும் கொஞ்சம் பழைய கிழங்கா எடுத்துக்கோங்க, புது கிழங்குனா ரொம்ப அரிக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா காஞ்ச உடனே கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. அதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ கழுவி வச்சுருந்த அந்த கருணக்கிழங்கை இதில் போட்டுக்கோங்க. இதை இப்போ வேக வச்சிடலாம். ஒரு பாதி அளவு வெந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டியதில்லை. இந்த அளவு வேக வச்சுக்கோங்க, போதும். இப்போ இதை எடுத்துடலாம். தண்ணியை நல்லா வடித்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், உங்களுக்கு உரப்பு வேணும்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி திக்காக கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் அந்த வேக வச்ச கருணைக்கிழங்க போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை இருத்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இதெல்லாம் இப்போ நல்லா கலந்து வச்சிடலாம். நல்லா இந்த அளவு கலந்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா காஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் நல்லா செவக்க விட்டு எடுங்க. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. அடுத்தது இதையும் போட்டுக்கிறேன். மீதி இருக்கிறதையும் இது மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு.